Welcome to the Biotech Path. வணக்கம், என் பெயர் கருணாகரன். கடந்த நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக உயிரியல் மற்றும் புற்றுநோய் உயிரியல் துறையில் கற்பித்தலும் ஆராய்ச்சியும் செய்து வந்துள்ளேன். என்னுடைய கல்வி பயணத்தின் இறுதி பணிக்காலம் IIT Madras-இல் முடிவடைந்தது. இந்த சேனலில் உயிரியல் மற்றும் கேன்சர் புற்றுநோய் பற்றிய கருத்துக்களை எளிய தமிழில் பொதுமக்களுக்கு புரியும் வகையில் விளக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இது கல்வி நோக்கத்திற்கான விளக்கம் மட்டுமே, மருத்துவ ஆலோசனை அல்ல. உங்கள் ஆதரவு இருந்தால் இதை தனியான ஒரு சேனலாகவும் நாம் துவக்கலாம். இப்போதைக்கு நான் ஏற்கனவே நடத்தி வரும் பயோடெக் பாத் என்ற சேனலில் இதை இணைத்துள்ளேன். நான் முன்பே குறிப்பிட்டபடி இந்த சேனலின் நோக்கம் புற்றுநோய் குறித்த பயத்தை குறைப்பது, தவறான நம்பிக்கைகளை நீக்குவது, அறிவியலை பொதுமக்களுக்கு அணுகக்கூடியதாக மாற்றுவது. இங்குள்ள அனைத்து வீடியோக்களும் கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே, மருத்துவ ஆலோசனை வழங்கும் சேனல் அல்ல. அறிவே மிகப்பெரிய மருந்து. முதல்ல நம்ம புற்றுநோய் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். நம்ம உடம்புல கோடிக்கணக்கான செல்கள் உள்ளன. இந்த செல்கள்ன்றது வந்து ஒரு கட்டடத்துக்கு எப்படி செங்கல் தேவையோ அந்த மாதிரி ஒரு அடிப்படை உறுப்பைத்தான் நம்ம வந்து செல்லுன்னு சொல்கிறோம். நம்ம உடம்புல ஏறக்குறைய முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் கோடி செல்கள் இருக்குங்க. இதில் என்னன்னா ஒவ்வொரு செல்லுக்கும் ஒரு வேலை இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு காரியத்தை பண்ணுது. நான் கிளாஸ்லலாம் கூட சொல்லுவேன், ஒரு செல் ஒரு வேலையை செய்யணும்னா அதுக்கு ஒரு சிக்னல் வரணும், அதாவது ஒரு கட்டளை வரணும். அப்போ தான் அது வந்து அந்த வேலையை செய்யும்.
நம்ம அந்த டிராஃபிக் சிக்னலில் பார்க்குற மாதிரி ஒரு சிக்னல் வந்தால் தான், ஒரு சமிக்ஞை, ஒரு ஒரு கட்டளை மாதிரி வந்தால் தான் அந்த செல் தன்னுடைய வேலையை செய்யும். அது செல் வளர்ச்சியாக கூட இருக்கலாம், அல்லது வேற எந்த விதமான அதனோட பணியாகவும் இருக்கலாம். இப்போ நம்ம இங்கே கேன்சரை பற்றி பேசுறதுனால நம்ம செல் பிரிதல், செல் வளர்ச்சி பற்றி பேச போகிறோம். இப்போ இந்த செல்கள் வந்து தேவைப்பட்டால் மட்டும்தான் பிரியும். நம்ம நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை செல்களும் பிரியக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஆனால் எல்லாம் பிரியுதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, எல்லாமே பிரியறது இல்லை. ஆனால் சில செல்கள் வந்து பிரியும். ஸோ அதுக்கு அதுக்கு கட்டளை வரும்போது அது வந்து ரெண்டாக பிரியும். இப்போ அதை தான் இங்கே பார்க்குறீங்க. அதாவது சிக்னல் கொடுக்குற மாதிரி பச்சை கலர் சிக்னல் வந்த உடனே டிராஃபிக் எப்படி மூவ் ஆகுதோ அந்த மாதிரி வளர்ச்சிங்கிற ஒரு சிக்னல் வந்ததுன்னா அந்த செல் வந்து ஒன்று ரெண்டாகும், ரெண்டு நாலாகும், அப்படி பிரியும். சில டைமில் அந்த சிக்னல் வந்து இதை வந்து அழிக்கவும் செய்யும். இந்த பழைய செல்கள் அல்லது ஏதாவது அடிப்பட்ட செல்கள் இருந்தால் அதெல்லாம் வந்து மரிச்சு போகும். அதாவது பழையவை மரித்தல், பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி புதியவை பிறத்தலும் பழைய செல்கள் அழிந்து போவதும் ஒரு தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம். இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த கட்டளையை யார் கொடுக்கறது? இதுக்கு வந்து ஒரு சென்ட்ரல் ஒர்க்கிங் ஸ்டேஷன் மாதிரி நம்ம ஜீனோம்னு சொல்லுவோம், ஹியூமன் ஜீனோம் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன என்னன்னா செல்லின் கட்டளை மையம். அதாவது நம்முடைய செல்களில் வந்து ஒரு செல், ஹியூமன் செல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஜீன்ஸ் இருக்குது. ஜீன்ஸுங்கிறது நத்திங் பட் ஒரு பார்ட் ஆஃப் the DNA. இதை நம்ம அந்த ஜீனோமை வந்து ஒரு வாழ்வின் விதிமுறை புத்தகம்னு கூட சொல்லலாம். அதுக்கு முக்கியமான முக்கியமான ஒரு கட்டளை எங்கேருந்து வருதுன்னா டிஎன்ஏலேருந்து தான் வருது. இந்த டிஎன்ஏ தான் நமக்கு வந்து ஜீன் வடிவில் ஒரு சிக்னலை நிறுத்துன்ற சிக்னலாகவும் கொடுக்கலாம், அல்லது டெத்து சிக்னலாகவும் இருக்கலாம், அல்லது டிவைட் பண்ணு, இது பிரிஞ்சு நீ வந்து ஒன்று ரெண்டு ஆகணும், ரெண்டு நாலு ஆகணும், நாலு எட்டு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சிக்னல்ஸை கொடுக்கறதும் இந்த டிஎன்ஏ தான். டிஎன்ஏல இருக்கக்கூடிய ஜீன்ஸ் தான் இந்த வேலையை செய்யுது. ஸோ நம்மளுடைய எல்லா இயக்கங்களும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது வந்து இந்த ஜீன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஜீன்ஸுங்கிறது நத்திங் பட் ஒரு பார்ட் ஆஃப் the DNA. இந்த டிஎன்ஏன்றது வந்து நியூக்ளியஸில் இருக்கக்கூடிய குரோமோசோம்ஸில் இருக்குது. ஒரு செல்லில் நியூக்ளியஸ் இருக்கும், அதுக்கு அடுத்து சைட்டோபிளாசம்னு இருக்கும். ஸோ அந்த செல்லுக்குள்ளே இருக்கிற மெயினான பகுதி வந்து நம்ம நியூக்ளியஸ்ன்னு சொல்லுவோம். அதில் தான் இந்த டிஎன்ஏ இருக்குது.
நான் முன்னமே சொன்ன மாதிரி செல்கள் வந்து எந்த வேலையை செய்யணும்னாலும் அதுக்கு ஒரு சிக்னல் வேணும். அதைத்தான் நான் இப்போ சொன்னேன். ஏன் இதை சொல்கிறோங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த ஜீனோம் அல்லது இந்த ஜீன்ஸ், இந்த விதிமுறை புத்தகம்னு சொன்னோம் இல்லையா, இதில் ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு சேதம் அடைஞ்சுது, ஒரு பிழை ஏற்பட்டது அப்படின்னா இந்த செல்ஸ் டிவைட் ஆகிட்டே இருக்குல்ல, அதை வந்து நிறுத்துன்னு சொல்கிற அந்த சிக்னல் வராது. ஆக மொத்தம் நம்ம கேன்சர்னா என்ன நினைப்போம்னா, வெறுமனே செல்கள் வந்து பல மடங்கு பெருகிறது தான் கேன்சர் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி இல்லை, செல்களை வந்து அழிந்து விடு அப்படின்ற சொல்கிற, அதாவது ஒரு அழித்தல்ங்கிற சிக்னலும் வராமல் போயிடுச்சுனாலும் இது கட்டுக்கடங்காமல் போயிடும். அப்போது நெக்ஸ்ட் பார்க்கலாம். அப்போ புற்றுநோய்னா என்ன? கட்டுப்பாடு இழந்த செல்களின் முடிவில்லாத வளர்ச்சியே புற்றுநோய். அதாவது நார்மலாக இருக்க செல்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்பீடில் தான் வளரும், அல்லது வளராமல் கூடவும் இருக்கும். அதனுடைய அதனுடைய வேலைகளை பொறுத்து எல்லா செல்களும் டிவைட் ஆகுங்கிறதில்ல. முதல்ல டிவைட் ஆகிருக்கும், பட் நம்ம ஒரு அடல்ட்டாக வந்தப்பாடு சில செல்கள் வந்து டிவைட் ஆகாது, சில செல்கள் வந்து டிவைட் ஆகும். இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது இந்த ஜீன்ஸ் தான். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாடோடு இயங்கும். எவ்வளோ ஸ்பீடாக இயங்கணும், எத் ஒரு செல் எத்தனை செல்லாக பிரியணும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டுப்படுத்துறது வந்து இந்த ஜீன்ஸ் தான். இந்த கட்டுப்பாட்டில் ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டால், அந்த கட்டுப்பாட்டை இழந்தால் அதுதான் நம்ம புற்றுநோயின்னு சொல்கிறோம். இப்போ இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்முடைய செல்கள்லேருந்து தான் நமக்கு புற்றுநோய் வருது, வேற எங்கேருந்தோ வரல. நம்முடைய நம்முடைய உடம்புல இருக்கிற செல்களில் தான் ஏதோ ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதுதான் புற்றுநோயாக வருது. இதுதான் நம்ம புற்றுநோய் கட்டின்னு சொல்கிறோம். இந்த கட்டி எப்படி உருவாகுது? நிறைய செல்கள் ஒரே இடத்துல சேரும்போது அந்த இடம் வந்து ஒரு பல்ஜ் மாதிரி ஆகி ஒரு கட்டி மாதிரி உருவாகுது. செல்லாம் ஒன்றா ஆயிடுச்சுன்னா இப்படி உருவாகும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த இயல்பான செல்களை வந்து அது ஒரு நெருக்கத்தை கொடுக்குது. சரி, கட்டி அல்லது இங்கிலீஷில் டியூமர்னு சொல்கிறோம். டியூமர்னு சொன்னாலே கேன்சர்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. டியூமர்னு சொல்லும்போது அது கட்டின்றதான் ஒரு பல்ஜிங், ஒரு ஒரு உருவில் கொஞ்சம் பெரிதான செல் கூட்டம் அப்படிங்கிறது தான் அந்த வார்த்தை குறிக்குது. மற்றபடி அது கேன்சராக தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு இந்த கட்டியில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பினைன் டியூமர்னு சொல்லுவோம். இது வந்து தீங்கற்ற கட்டி. இது என்ன ஆகும்னா உருவத்தில் தான் வளர்ச்சி இருக்கும், அது ஓரளவுக்கு மெதுவான வளர்ச்சி இருக்கும். கேன்சர் செல்லுங்களை மாதிரி வேகமான வளர்ச்சி இருக்காது. இதுக்கு நம்ம பினைன் டியூமர்னு சொல்லுவோம். ஆக எல்லா கட்டிகளும் புற்றுநோய் அல்ல. சரி, இது தீங்கற்றவைன்னு சொல்கிறோமே, எல்லா நேரத்துலையும் இந்த தீங்கற்றவையானா அப்படி இல்லை. என்ன ஆகும்னா, இப்போ உதாரணமாக அது எந்த பகுதியில் இந்த வளர்ச்சி இருக்குது, இது தீங்கற்றவை தான், பெனைன் டியூமர் தான். ஆனால் இது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய எஃபெக்ட் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய மூளையில் திடீர்னு ஒரு செல்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சு பெருசாகி அது ஒரு கட்டி மாதிரி உருவாயிடுச்சுன்னு வைங்க. மூளை வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு முக்கியமான பகுதி. இப்போ இந்த பகுதியில் அது புற்றுநோய் இல்லைன்னா கூட அது போய் ஒரு இடத்துல அழுத்தும் போது அந்த அழுத்தத்தினால சில நரம்புகளை பாதிக்கும். அப்போ அந்த நரம்பு எதை கண்ட்ரோல் பண்ணுதோ அந்த இடம், உதாரணமாக காலை கண்ட்ரோல் பண்ணுதுன்னா பேராலிட்டிக் அட்டாக் வரலாம், அல்லது கண்ணை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா கண்ணு தெரியாமல் போகலாம். அந்த மாதிரி அது எந்த நரம்பை பாதிக்குதோ அந்த எஃபெக்ட் இருக்கும். ஆனால் இது புற்றுநோய் கட்டி இல்லை. அதனுடைய அதனுடைய சைஸ்னாலையும் அதனுடைய வளர்ச்சியினாலையும் அதனுடைய அழுத்தத்தினாலையும் தான் இது பாதிப்பை ஏற்படுத்துது. ஆனால் இது வந்து ஒரு ரேர் தான், இது வந்து பரவாது, இது வந்து ஒரு மெதுவான வளர்ச்சி தான். சரி, இப்போ புற்றுநோய்க்கு வருவோம். புற்றுநோயை வந்து நம்ம மேலிக்னன்ட் டியூமர் அப்படின்னு சொல்லுவோம். இது வேகமாக வளரக்கூடியது, பரவக்கூடிய தன்மை உடையது. இதுதான் அந்த பரவக்கூடிய தன்மை தான் நம்ம மெட்டாஸ்டாசிஸ்ன்னு சொல்லுவோம். அதை பற்றி இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். பட் இந்த வேகமான வளர்ச்சி, பரவும் தன்மை என்ன பண்ணோம்னா, இந்த கட்டி வந்து உடஞ்சி அது இருக்கிற செல்ஸை பிரேக் பண்ணி ரத்தத்துக்குள்ள, ரத்த குழாய்க்குள்ள அந்த குழாயை ஓட்டை போட்டு அது உள்ள நுழைஞ்சி வேற திசுக்களுக்கு பரவக்கூடிய தன்மை உடையது. இதைத்தான் நம்ம புற்றுநோய் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எல்லாருக்குமே வர்ற ஒரு சந்தேகம், புற்றுநோய்னா அது ஒரு தொற்று நோயா அப்படிங்கிறது. நான் இங்கே லேப் நடத்திட்டு இருக்கும்போது கேன்சர் செல்ஸை லேபில் வளர்க்குறது உண்டு. சில பேர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வருவாங்க, சில டைம் விசிட்டர்ஸ் மாதிரி வருவாங்க, வந்து கேட்பாங்க, சார் உங்கள் லேபை பார்க்கலாமா, நீங்கள் இன்னும் புற்றுநோய் செல்லெல்லாம் வளர்க்குறீங்களே, இதை நாங்கள் வந்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு பயம். என்ன பயம்னா, சார் நாங்கள் வந்து இந்த செல்லுங்களை பார்த்தோம்னா எங்களுக்கு புற்றுநோய் வருமா அப்படின்னு கேட்பாங்க. நான் வேடிக்கையாக சொல்கிறது உண்டு, இந்த புற்றுநோய் செல்களை வளர்க்குறது அது ஒரு டெக்னிக்கு. அது வந்து ஒரு டிஷ்யூ கல்ச்சர்னு ஒரு லேபில் வச்சு வளர்க்கணும். அதுக்கு சில டெக்னிக்ஸ் எல்லாம் தேவைப்படுது. சுத்தமாக வச்சுருக்கணும் அந்த இடத்துல, எந்த கிருமிகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கு தகுந்தான பாதுகாப்புலாம் செய்வோம். அதனால் நான் வேடிக்கையாக சொல்லுவேன், இந்த புற்றுநோய் உங்களுக்கு பரவாது, ஆனால் உங்கள் உங்ககிட்ட இருந்து நோய் பரவி என்னோட செல்கள் அழிஞ்சு போச்சுன்னா என்னோட எக்ஸ்பெரிமெண்ட்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதுதான் எனக்கு பயம் உங்களை உள்ளே விடுறதுல. அதனால் நிறைய பேர் உள்ளே வராதிங்க, ஒவ்வொருத்தராக வாங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, புற்றுநோய் நிறைய பேர் நினைக்கிற மாதிரி ஒரு தொற்று நோய் இல்லை அப்படிங்கிறது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பரவாது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. இன்னொரு முக்கியமாக நம்ம நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, புற்றுநோய் என்பது செல்களின் கட்டுப்பாட்டை இழந்த ஒரு செயல், ஒரு செயல்பாடு. இது வெளியிலேருந்து வர்ற நோய் இல்லை. வெளியிலேருந்து ஏதோ ஒரு கெமிக்கலோ அல்லது ரேடியேஷனோ அல்லது ஏதோ ஒன்று நம்மளை அஃபெக்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த வரக்கூடிய செல்கள் நம்முடைய செல்கள் தான். நம்முடைய செல்கள் சாதாரணமாக அது டிவைட் ஆகிட்டே இருக்கணும் அல்லது வந்து அதனோட வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறதுல சில பிழைகள் ஏற்படும் போது வரக்கூடிய நோய் தான் வந்து புற்றுநோய். அதனால் நம்ம செல்கள்லேருந்து தான் நமக்கு புற்றுநோய் வருதுன்றதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். எங்கேருந்தோ வந்த செல்லில் அல்லது வந்து வேற ஏதோ ஒரு செல்கள் நம்ம உள்ளே புகுந்து அது நம்ம செல்களை அழிக்குது அப்படிங்கிற மாதிரி பொதுவாக இல்லை. இதுதான் நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். அடுத்த வீடியோவில், ஏன்னா முதல் வீடியோவிலே எல்லாத்தையும் சொல்லி உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை. ரொம்ப நேரம் வீடியோ கொடுக்கறதுக்கும் நான் சரி வராது. அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில், அடுத்த வீடியோவில் புற்றுநோய் ஏன் வருது, இந்த நான் சொன்ன டிஎன்ஏ சேதமடைஞ்சாதான் புற்றுநோய் வருதுன்னு சொல்லியிருக்கேன், அதை எப்படி சேதமடையுது, சரி இதுக்கான தடுக்கக்கூடிய வழிகள் என்ன, இதையெல்லாம் பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். நான் சொல்ல வர்றது என்னென்னா, இதை பற்றின நாலேஜ், அறிவு தான் நமக்கு ஆற்றல். இந்த அறிவு, இதை பற்றின ஒரு தெளிவு நமக்கு இருந்தால் புற்றுநோய் பற்றிய பயம் நம்ம இடத்துலேருந்து குறையும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் எழுதுங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ண முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை மற்றவரோட பகிருங்கள். நன்றி.